ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், அரவணைத்து பாதுகாப்பார். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார். சங்கீதம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். மைக்கேல், அவரது மனைவி பவுலா, ஆறு வயது டேவிட், நான்கு வயது சிசிலியா ஆகியோர் பவுலாவின் பிறந்த நாளை மிச்சிகனில் உள்ள அவளது பெற்றோர் வீட்டில் கொண்டாடிவிட்டு அவர்களது சொந்த வீட்டிற்கு திரும்பி கொண்டிருந்தனர். டெட்ராய்டு என்ற விமான நிலையத்தில் இருந்து இவர்களது நார்த் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் விமானம் இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டது. ஐம்பது அடி உயரத்தில் பறக்கும்போது குட்டிக்கரணம் அடித்து ஒரு கட்டிடத்தில் மோதி சாலையில் விழுந்து அநேக வாகனங்களை முட்டி மோதி கடைசியில் மொத்தமாக தீப்பிடித்து தீப்பிழம்பாக காட்சி அளித்தது. ஜான் ஆர் மவுஸ் என்பவரும் டேவிட் டாட்ஸ் என்பவரும் இந்த விமானத்தை ஓட்டினர். சரியான திசையில் மேல் எழும்பாததால் ஒரு மின்கம்பத்தில் மோதி இந்த விபத்து ஏற்பட காரணமாக இருந்ததாக கண்டுபிடித்தனர். தீயணைக்கும் படையினர் உடனடியாக அங்கு வந்து சேர்ந்தனர். துரிதமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வாகனத்தில் அடிபட்டவர்களையும் எரியும் விமானத்தில் யாரையாவது காப்பாற்ற முடியுமா என்றும் பார்த்தனர். அப்பொழுது ஒரு சிறு பிள்ளையின் அழுகுரல் ஒன்று மெல்லியதாக கேட்டது. உடனே அங்கு சென்ற ஜான் தைடே என்ற தீயணைப்பு படைவீரர் விமான இருக்கையிலிருந்து ஒரு சிறிய கை ஒன்று வெளியே வருவதை கண்டார். அது ஒரு சிறு பெண்ணின் கை. அவளை உடனே மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றனர். பின்னர் விமானத்தில் பயணம் செய்த பெயர் பட்டியலை பார்த்ததில் அவள் பெயர் சிசிலியா என்றும் அவளுக்கு நான்கு வயது என்றும் கண்டுபிடித்தனர். பின்னர் அவளது தாத்தாவும் வந்து அவளை அடையாளம் காட்டினார். இந்த சிறு குழந்தையை தவிர பயணம் செய்த அனைத்து பயணிகளும் மாண்டு போயினர். அவர்கள் மொத்தம் நூற்றி ஐம்பத்தி இரண்டு பேர். சாலையில் வாகனத்தில் சென்ற இரண்டு பேரும் இந்த கோர விபத்தில் மரித்து விட்டனர். இவள் மட்டும் எப்படி பிழைத்தாள்? ஆச்சரியமான ஒன்றுதான். விமானம் விழும்பொழுது அவளது தாய் மிக துரிதமாக தன் இடுப்பில் இருந்த இருக்கை பட்டையை கழற்றி தன் அருகில் இருந்த மகளை இறுக்கமாக அணைத்து கொண்டு அவள் அங்கும் இங்கும் மோதி அடிபடாதவாறு பார்த்து கொண்டார். இதனால்தான் மகள் பிழைத்து கொண்டாள், தாய் மரித்து விட்டார். நமது கர்த்தராகிய இயேசுவானவரும் நம்மை தேவைப்படும் நேரமெல்லாம் அரவணைத்து பாதுகாத்து கொள்கிறார்.
தமது சிறகுகளாலே நம்மை அவர் மூடுகிறார். நமக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற தேவனை நாம் எப்பொழுதும் ஆராதித்து கொண்டு இருக்கின்றோமா? ஆண்டவர் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.